டேஸ்டா இருக்கு பாத்தீங்களா? அவங்க வீட்டுல பண்ணாங்களா? இருந்தாலும் எனக்கு நடக்கிற அக்கிரம குடும்பம் மாதிரி வேற யாருக்குமே நடக்காதுனே.
அப்படி என்னம்மா ஓடுமா?
அது வீட்டுல அப்புறம் செஞ்ச வீட்டுல நான் அதெல்லாம் கணக்கு பண்ணக்கூடாது. டேஸ்டா இருக்கு, உங்க டேஸ்டா பாருங்க.
ஆ, நீ மாதிரி டேஸ்டா இருக்குமா?
என்ன என்னைய மாதிரி டேஸ்டா இருக்குமா?
உன்ன மாதிரியே இருக்கு.
என்னையெல்லாம் தின்ன உப்பு தான் வைக்கும், பரவாயில்லையா?
உப்பு கச்சால பரவாயில்லம்மா.
பரவாயில்ல. என் பதினெட்டாம் மாதிரி வேற யாரும் பேசவே முடியாது. இருந்தாலும் ஏத்த நீங்க தூங்கலையா?
ஏன் தூங்க வையே?
தூங்க வைக்கவா? பெருசு அப்பா தூங்கலையாப்பா? தூக்கம் வரல.
தூக்கம் வரலம்மா. உன்னை பா அவர் சொல்றாரு, உன்னைய பார்த்துட்டு எப்படிமா தூக்கம் வரும்ன்றாரு.
அவர் முறைக்கிறாரு பாருங்க. நீ அப்படி கிடையாது. இப்ப லூசு முண்டையாட்ட இப்ப புலம்பிக்கிட்டு இருக்கிறே, உள்ள போறியே கள்ள கொண்டை எரியவான்னு பாக்குறாரு.
அப்படியா சொல்ல மாட்டாரு.
நேத்து போன ஊர்ல அப்படிதான் வந்து திட்டியே விட்டாரு. நான் உட்காந்து அழுதே விட்டேன். ஏன்னா ராஜபாட்டு ட்ரெஸ் மாத்திர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நிக்கிறோம்.
அழுதா தண்ணி வந்துருச்சா?
ஆ மேடை நிறைஞ்சு போயிடுச்சு தெரியுமா?
தண்ணி வந்துருச்சா? கண்ணுல
போறியா கள்ள கொண்டை எரியவான்னு கேட்டே விட்டாரு.
கள்ள குண்டி.
நான் அழுது கல்லு ஏன் நான் அழுதே விட்டேன்.
சரி
சரி இதெல்லாம் இருக்கணும், நான் சொல்ல வந்த கதையை சொல்றேன்பா.
சொல்லுமா.
அது ஏன் கேட்குறேன், எங்க அம்மா அப்பா இருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா,
எங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்ன ஆசை?
ஏன்னா வீட்டுக்கு நான் ஒரே பிள்ளை.
ஒரே பிள்ளை தானா?
ஆமா, கண்ணே கண்ணே மணியே சொல்லி என்னைய தவமா தவம் இருந்து வரமா வரம் இருந்து என்னைய பெத்தாங்களாம்.
சரி, ஏன் அதுக்கு மேல உங்க அப்பனுக்கு டவர் கிடைக்கலையா?
எங்க அப்பாவுக்கு தவறு கிடக்குன்னா அது என்னதுப்பா
இல்ல, அதுக்கு மேல முயற்சி இல்ல இன்னொரு பிள்ளைக்கு, ஆம்பளை பிள்ளைக்கு.
முயற்சி பண்ணி சொல்றீங்களா? இல்லைங்க, அங்க இது இருந்தாலும் பொம்பளை பிள்ளை ஒரு பிள்ளைனா அண்ணி ஒருத்தர் இருக்கிறான், உங்களை மாதிரியே இருப்பான்.
அப்படியா? ஆமா தேவா, அப்ப எனக்கு தேன்.
அம்புட்டு அழகா இருப்பான் தெரியுமா? நீ அவன் பேரு கருப்பு சாமி தான், உங்க பேரு கருப்பு சாமி தான்.
ஆமா, நாம சாமி கருப்புட்டேன்.
என்ன வீட்டுக்கு ஒரு பிள்ளை நானும் செல்லமா ஆசையா வளர்த்தாங்க.
சரி,
ஏன்னா இந்த வயசுலயே கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசையா யாருக்கு?
கல்யாணம் பண்ணியா?
எனக்கு.
உனக்கு இந்த வயசுல பண்ணாதானமா நல்லா இருக்கும் தரமா.
ஆஹ் இதுல ஏன்பா கல்யாணம் பண்ணாத குழந்தை பிறக்கிறதுலாம் பிறக்குமா?
அம்மா கல்யாணம் பண்ணா குழந்தை.
ஆ உண்மையவா? நான் அதை சொன்னேன், எனக்கு கல்யாணம் பண்ணி இத்தனை கூட ஆசை இல்லை, இந்த சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களே, இதுல நியாயமான்னு சொல்லி கேட்டேன்.
சரி சரி
ஆனா உண்மைக்கு இந்த மைக்கு நல்லா இருக்குல்ல?
அம்மா,
அன்னை வயசுக்காரங்க உண்மைக்கு சூப்பரா போட்டிருக்கீங்க.
அந்த மைக்கோட நம்ம மைக்கிட்ட பேசுவேன்.
இந்த மைக்கு பிச்சு போடுவேன்.
நம்மகிட்ட ஒரு மைக் இருக்கு.
அந்த மைக்கு நான் கேட்கவே இல்லை.
இந்த மைக்ல பேசு.
என்ன ஏன் பேசுற மைக்கு நல்லா கேக்குது?
ஏ
அன்னை தங்கச்சி வேணுங்க அப்படிலாம் பேசக்கூடாது.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்குவோம்.
ஏன்னா உண்மைக்குனே இந்த மாதிரி இதுல ரொம்ப போடணும். பத்தி எல்லாமே
என்ன அப்புறம் என்ன
தங்கச்சி வேணும் பிச்சு போடுவேன்.
தங்கச்சிதான். சரி,
மக மாதிரி இல்லையா? மக மாதிரி இல்ல.
மக மகதாம்மா.
எயித்து படிக்கும்போது வண்டியில நீ தானே போய் விட்டுட்டு வந்த.
ஆமா, நான் தானே உன்னை கூட்டி கூட்டி விட்டு வருவேன்.
கூட்டி கூட்டி போய் கூட்டி விட்ட போய் ஆளை பாரு.
இல்லம்மா, பள்ளிக்கூடத்துல கூட்டி கூட்டி விட்டு.
என்ன அப்படி சொல்றீங்களா? என்ன கல்யாணம் பண்ணி பாக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க.
சரி,
நானும் சரி போனா போகுது, ஆனா இப்படி சொல்லி பார்த்தேன்.
கல்யாணம் பண்ணா போகத்தான் செய்யும்.
எதுல போக சொன்ன உன்னை பிச்சு புடுவேன்.
நீ தானே போனா போயிட்டு போகுதுன்ன.
ஏதோ தமிழ் மீனிங்ல பேசுறீங்க போய் அடிச்சு புடுவேன்.
சரி
என்ன சொன்னதுக்கு எங்க அம்மா சொல்லி பேசி பார்த்தேன்.
சரி.
அம்மா ஃபர்ஸ்ட் அண்ணன் இருக்கிறான், அண்ணனுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ஆமா, உங்க அம்மாட்ட.
யாருக்கிட்ட? என் அம்மா கிட்ட, எங்க அப்பா கிட்ட சொன்னேன். எங்க அப்பா கூட நான் ஒரு இதை சமாளிச்சுட்டேன். ஆனா எங்க அம்மா இருக்கு பாத்தீங்களா, எங்களுக்கு வயசாகிக்கிட்டே போயிட்டு இருக்குது.
சரி. ஆ ஆமா,
என்ன கால காலத்துல என்னப்பா வரவா வண்டியில இங்க ஒரு வரவா வண்டியில கூப்பிடாரு வருது.
பாக்குறாருமா வண்டிய. அடுத்த வருஷம் வண்டிய போடுறதுக்கு நாடகத்துலதான் இங்கதான் இந்த மேடைக்கு
எது என்ன நீ இப்படி சொல்லிவிட்ட போறதுக்குன்னு அப்படி சொல்லுங்க.
நாடகத்துல
மொட்டனைன்னு சொன்னா எப்படி? நான் வேற மாதிரி இல்ல யோசிக்கிறேன்.
என்னம்மா மொட்டை மொட்டையா தேவைது?
ஏங்க எத்தனை வந்து இந்த எத்தனை டைம் இந்த மூஞ்சியை பார்ப்பாங்க?
அதான் இந்த மூஞ்சிக்கு என்னம்மா?
ஒரு டைமே பாக்குறதுக்கு சலிக்காது.
ஏமா?
போதும், அடுத்தடுத்து வரணும் இல்லையா?
அம்மா
அடுத்து அவங்களும் பார்க்கணும்ல. ஏன்னா முடிக்கிற ரெண்டாவது வருஷம் எனக்கு வாய்ப்பு இருந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நல்லா செய்யறீல, தொழில் செய்யறீலம்மா.
அண்ணே தொழில் எதிரி செய்யறேன்னா அதுல மொட்டை
இல்லம்மா, நாடகத்துல தொழில் நல்லா.
மொட்டை மொட்டை பேசாதனே, எனக்கு பிடிக்காதுனே.
சரி,
அவ பிடிச்சு
உன்னை காட்டிதாம்மா.
ஏதோ சொல்றீங்க. என்ன அண்ணனுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டேன்.
ஆ ஆ வர்றாருமா, மசக்காளி வந்துட்டாருமா.
எங்க அம்மா சொல்லுச்சு, அவன் ஆம்பளை பையன் யாரையாவது இழுத்துட்டு கூட வந்துடுவான். எங்க தாத்தா என்ன
தாத்தாவா? ஆ
அப்படியே உங்களை தூக்கி என்னமோ சொன்னீங்க, என்னமோ சொல்ல வந்தீங்க.
தூக்கி சொல்லுங்க.
ஆமா,
எங்க தாத்தாவே முக்கால்வாசி டான்ஸ் சொல்லி கொடுத்தாரு தெரியுமா? அதுக்கு முன்னால ஒண்ணும் ஆட தெரியாது, தாளமே நிக்காது.
இப்பயும் நிக்கவே இல்லை. எனக்கு தாமா நான் சொல்லி தரேன், அப்படியே தாளம் நச்சு நிக்குமா நல்லா.
உலகம் சொல்லிட மாட்டேன்.
அதோட கும்பாசம் பண்றது பிச்சு புடி உனிய.
ஏன்
ஏன் ஏன் தாத்தா நீங்க லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சீங்களா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
நான் உன்னை லவ் பண்ணிக்கிட்டு தான் கல்யாணம் முடிச்சு யாருன்னு சொன்னது, அப்புறம் என்ன யாரை சொல்லிருக்க நீ?
என்னைய சொல்ல கொடுக்காது. அதுக்கு சொல்லுங்க. எங்க பாட்டி இருக்காங்க வீட்டுல.
இந்த பாட்டி
எங்க பாட்டி தான் உங்க வீட்டுக்காரம்மா தான் உங்க மிஸ்ஸஸ்.
இந்த பாட்டியெல்லாம் சேர்த்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஏன் உங்க எனக்கு பாட்டி வேணும்ல உங்க மிஸ்ஸஸ்.
எப்படி பாட்டி வேணும் உனக்கு?
நீங்க எனக்கு யாரு?
நான் எனக்கு மாமா உனக்கு நானு.
ஐயோ அந்த வீட்டுலதான் மாமா.
அப்ப உனக்கு அக்கால வேணும்.
இங்க வந்துட்ட பா தாத்தா மாதிரி நீ பிச்சு விடுங்க.
இந்த தாத்தான்னு அப்ப இங்க வந்த வீட்டுக்காரு அங்க அக்கா இருக்கிறதுனால நீ தாத்தா மாமான்னு சொல்லிக்கலாம்.
யாரு சொன்னது? நான் அப்புறம் மன பிள்ளைகிட்ட சொல்லிவிடுவீங்க,
யா யார்கிட்ட வேணாலும் சொல்லு. இதுல அதே தப்ப இதுல மிரட்டலா?
கொன்று உன்னை.
பாத்துக்கோ
இங்க வந்தாச்சுன்னா தாத்தான்னு எத்தனை பேர் இல்ல சொல்லியிருக்கிறேன்.
ஏ இங்க எல்லாம் செஞ்சா யாருக்கும் தெரியாதுமா, வெளியே
தாத்தா கம்மு.
கிளம்பிட்டாங்க.
தெரியாதுமா.
யூடியூப் வேற ஓடிட்டு இருக்குதான்.
யூடியூப் அவன் தம்பி தம்பி எடிட் பண்றாங்க.
அண்ணி இதெல்லாம் போட்டு விட்டுறாதீங்க, இதெல்லாம் வேண்டாம்.
அடிச்சு கேட்பாங்க. நான் காலில் கும்பிட்டு வந்துருவேன், உதுத்துருவேல பூரா காலில் கும்பிட்டு தம்பி இதை மட்டும் கட் பண்ணிடுறாங்க.
ஏன் எங்க பாட்டிக்கு தெரிஞ்சுதான் அடி வாங்குவீங்களா?
எதுக்கு பாட்டி தெரிஞ்சு நல்ல வேலையா போட்டு விடுப்பா.
போசண்ணே, நான் போட்டு விட்டுருவேன், பாத்துக்கிறங்க.
அங்க பாருங்க வீடியோ இருக்கு.
ஒரு நாள் நல்ல குடும்பம் போடு போடு ஒரு உற்பத்தி ஆகுது.
மெயின் நீ இதை மட்டும் போட்டு விடுங்க, வேற எதையுமே வேணாம்.
சும்மாவே நாடக உலகத்துக்கு போகாதுன்னு கொட்டு கொலை இல்லாம இதோட போட்டுதான் முடிஞ்சு வச்சு சொல்லி.
என்ன எதுல விட்டேன்?
எதுல வேணாலும் விடு, உனக்கு உனக்கு எப்ப வேணாலும் சந்தோஷமா எப்ப வேணாலும் எதுல வேணாலும் விட்டுக்கலாம்.
அவர் சொல்றாரு வாயில விட்டீங்க.
கிடைக்க
நம்ம வீட்டு கதவு எப்பவுமே உனக்கு
உனக்காண்டி எப்ப தொடர்பு வச்சிடலாம்.
யார் எனக்காண்டியா?
ஆமா ஆமா, ஓபன் the door.
ஓப்பன் the டோர்லயே இருக்குன்னு சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷம். அப்புறம் காலையில வந்தா கூட ஓப்பன்ல தான் இருக்குமா?
உன் மொபைலும் சரி, வீட்டு டோரும் சரி, எல்லாமே ஓபன்ல இருக்கு.
அவர் மனசும் சரி,
எல்லாமே ஓபன்றா.
எங்க காமி கொஞ்சம் மனச இல்ல திறந்து இருக்கான்னு பாக்கணும்.
பாக்குறியா பாக்குறியா?
அதான் மூடிதானே இருக்கு.
ஏ இங்க
அவர் கெந்தா கெந்தா யூடியூப் சும்மா
பியூட்டி
என்ன நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதிலே சொல்லல.
என்னடா
என் பாட்டியை காதலிச்சு கூட்டிட்டு வந்தீங்களா இல்ல அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டேன்.
சொத்த புள்ள கட்டி வச்சுட்டாங்க.
சொந்த பிள்ளை கட்டி வச்சுட்டாங்க. அப்பதான் நீ அடங்குவ, சொந்த பிள்ளைல கட்டினாத. என்ன இருக்கட்டும், நான் எதுல விட்டு
எதுல
பத்துல
அதுல இருந்து எந்த பாயிண்ட்ல விட்டேன்னு
நீ ஏன் ஞாபகம் வச்சிருப்பீல? விட்டது உனக்கு தெரியாதா?
ஆஹ் எங்க அண்ணனை விட்டல, அவன் ஆம்பளை பையன் யாரையாவது இழுத்துட்டு கூட வந்துடுவான்.
ம், அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
பொம்பளை பிள்ளை நான் அப்படி ஒண்ணு வளர்த்துருக்கிறவா, அடக்க ஒடக்கமா குனிஞ்ச தலை நிமிராம நடப்பேன்.
கீழே குனிஞ்சிருக்க.
கேட்டு பாருங்க, எங்க வீட்டுல கேட்டு பாருங்க மாமா.
ஏய் பார்வையை பார்த்து போகணும், குனிஞ்சிட்டே நடந்தா.
அப்படி மட்டும் நினைக்காதீங்க. இந்த தரணி பிள்ளைய எல்லாரும் ஒரு சின்ன பெண்ணில கூட சொல்லும், அவ்வளவு ஒழுக்கமான பிள்ளை, அவ்வளவு சுத்தம், எல்லாத்துக்கும் ஒழுக்கமா இருப்பேன்.
ஆமா தெரியும். காலத்துல மூணு பேர் இருக்கிறத மேலையும் பார்த்தேன்.
ஐயோ அது இல்ல, சும்மா என் வாத்தியார் தூக்கி போட்டிருக்கேன், அதெல்லாம் சும்மா பூதி.
வா. சரி பூதி.
என்ன அதனால எங்க அம்மா சொன்ன ஒரே பிடிவாதம், என்னதான் இருந்தாலும் அம்மா அப்பா இல்லாம நம்ம இந்த இடத்துல இப்படிலாம் இருக்க முடியுமா?
என்ன பிடிவாதம்? அம்மாடி
அம்மா அப்பா ஆசை தீர்த்திக்கிறதும் பெத்த பிள்ளைங்களோட வேலை கடமை இல்லையா?
அம்மாடி கடமை அது.
அதனால போனா போகுதேன்னு ஒத்துக்கிட்டேன்.
என்னத்தை ஒத்துக்கிட்டீங்க? கல்யாணத்துக்கு ஆசை வந்துருச்சுங்க, ஆசை வந்துருச்சு, ஆசை வந்துருச்சு உங்களுக்கு.
இந்த அம்மா சொல்லி சொல்லி முருகி என்ன வரலையாண்டு எனக்கு வரல, எங்க அம்மாவுக்கு ஆசை வந்திருக்கு.
அவங்க சும்மா நீ பார்மலி நடிப்ப, நடியே அம்மா சொன்னாங்கன்னு உனக்கு ஆசை எல்லாமே ஒத்துக்கிட்ட.
இருந்தாலும் எனக்கு சத்தியமா கல்யாணமே பிடிக்கவே பிடிக்காது தெரியும். ஏன்னா கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் என்னைக்கு வேடம் தாங்கி பறவை மாதிரி சுதந்திரமா இருக்க முடியும். ஆனா இங்க மூணு முடிச்சுட்டு போட்டாச்சுன்னு
என்னைய மாதிரி ஒரு வீட்டுக்காரர் கிடைச்சா நீ எப்பயுமே சுதந்திரமா இருக்கலாம்டா.
உனைய மாதிரியா சத்தியமா நான் மருந்து கொடுத்து செத்தே போயிடுவேன்.
ஆமா. ஏ உங்க அக்கா சாகனா
கொன்று மைசெட்டுக்கார மாதிரி கூட சொல்லுங்க, நான் ஏத்துக்குவேன்.
ஏமா என்ன மாதிரி இருந்தாலும்
எங்க ஆஹ் சரி, எங்க அண்ணனை மாதிரி ஒரு அழகா இருந்தாலும் கூட சரி பரவாயில்ல, உனைய மாதிரி இருக்கணும்னு சத்தியமா ஒத்துக்கவே மாட்டேன்.
பொழந்து
ஏமா ட்ரம்மு மாதிரி இருந்துட்டு உருட்டிக்கிட்டு கிடக்க முடியாதுமா.
எனக்கு அதுலயும் பிரிச்சு ஏறினாரு நஞ்சு போயிரு, அது மட்டும் நல்லா தெரியும். என்ன இருந்தாலும் போனா போகுதுன்னு ஒத்துக்கிட்டேன். எங்க அம்மா கேட்டுச்சு, யார மாதிரி மாப்பிள்ளை வேணும்?
வாங்க. என்ன ஏ சொல்லிருப்ப உடனே படக்குன்னு எங்க மாமா போஸ் மாமா வேணும்னு.
என்ன சொன்ன? இப்பதானே சொன்னேன், மருந்து கொடுத்து கூட சாவே ஒரே உன்னைய மாதிரி நான் இப்படியே பாத்தீங்களா?
அரும்பு தடுத்துக்குவாரு
இப்படி எப்படியே மன்மத குஞ்சு நினப்பு என்ன உனக்குலாம்?
குஞ்சு பார்க்கலையே குஞ்சு.
ஆளை பாருங்க. வேணாம், அந்த குஞ்சை பார்க்க வேணாம் எனக்கு. ஏன்னா யார மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் யார மாதிரி வேணும்னு கேட்டேன் தெரியுமா?
பதினெட்டாம் படி மேல வேணும் அது பாட்டு தலைமாட்ட வச்சு தூங்குறதுக்கு.
எங்க மச்சான் மைக் செட்டுக்கிற மாதிரி எனக்கு மாப்பிள்ளை வேணும்.
ஏன் அவர் மேலே ஒரு கண்ணோட்டமா இருக்க?
எனக்கு என்னைக்கு நாடக உலகத்துக்கு வந்தனோ
எங்களுக்கு தலையில முடி இல்ல, அவருக்கு நிறைய முடி இருக்கும், பின்னாடி வச்சு புடிச்சுக்கலாம்னு பார்த்தியா நீ?
நாங்க ஏத்துனா இறங்கிடும். அவர் ஏத்துனதுன்னா இறங்கல.
அவர் வாட்டுக்கு ஏழு எட்டு ஓட்டில் அவரோட சொருனாருன்னா தாங்க முடியாது உன்னால.
யாரு அவரு?
அவரு அவர் பாரு திரும்பி பின்ன எம்பிட்டு பின்ன
அவருக்கு சொருகுறதும் திருகிறதும் அவருடைய வேலையே. சரியா?
ரொம்ப சுகமா இருக்கும்ல, ரொம்ப சுகமா இருக்கும்ல. அதனால
சுகமான இருக்குங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பேசுறதுக்கு.
பழகிக்கலாம்ல.
நீங்க தப்பா நினைக்க கூடாதுங்க.
நான் தப்பா என்ன
அப்புறம் எங்க பாட்டிகிட்ட சொல்லி கொடுத்துருவேன். ஏன்னா ஏன் ஆமா ஏன் ஏன்னா நாடக உலகத்துக்கு என்னைக்கு வந்தாலும் அவங்களும் நாமளும் ஒரே குடும்பம்.
பாட்டியா
ஆமா.
அவங்க இல்லாம இது பண்ண முடியுமா?
ஆத்தாடி
அதுலயும் என்னன்னா காலையில பாத்தீங்கன்னா ஆஹ் பொண்டாட்டி புருஷன் மாதிரி
பொண்டாட்டி புருஷன் மாதிரி, மைசெட்டுக்காரங்களும் நாடகக்காரங்களும் பொண்டாட்டி புருஷன் மாதிரி.
அவர் எனக்கு நான் கொழுந்திய மாதிரி, அவர் எனக்கு மாமனார் மாதிரி.
நான் சொல்றது மொத்தத்துக்கு சொல்றேன்.
அப்படி சொல்றீங்களா? சரி.
அவங்க பூரா அவர் வந்து புருஷன், நம்ம நாடகத்துக்கு பூரா பொண்டாட்டி, அவங்களுக்கு தான் நம்ம பாடி.
ஆஹ் அப்படி ஆஹ் அப்படி சொல்லுங்க. சூப்பர். என்ன காலையில பாத்தீங்கன்னா பொட்டு நாய் கூட மூஞ்சில மொழாது, அந்த அளவுக்கு கரு கருன்னு இருப்பேன்.
ஏம்மா ஆண் நாய் தானே உனக்கு தேவை.
யாரு நீங்களா?
ஆனா லைட் வெளிச்சம். ஆமா,
நடிக்காதீங்க. உங்களை நான் சும்மா இருக்கீங்க.
சத்தியமா ஊர்க்கார நம்ப மாட்டாங்க.
நான் பார்த்ததுல இருந்து உங்களை நான் வேற மாதிரி உங்களை வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க ஏன் கருப்பா?
என்ன
நீங்க கருப்பா கூட அழிய போடுற ஊர் கிராமத்துல சனங்கட கூட நான் காலில் கும்பிட்டு விடுவேன்.
சும்மா பேச்சுக்கு தாங்க சொல்றது.
ஆஹ் அப்படி சொல்லுங்க. நீங்க
ஐயோ கருப்புனா கருப்பு தானே பாருங்க, கருப்பா தானே இருக்கு. ஃபுல்லா பெயிண்ட் தெரியுமா?
நம்மளை கருப்புவாங்களா? பப்புன்காரனை கூப்பிட்டு பார்த்தா கருப்புன்னு வாங்க, நம்மளை கருப்பு சொல்லுவாங்களா?
அவன் புள்ள பையன் கறி போன டான்ஸ் பாரு மாதிரி. ஆனா வாயை பத்தீங்களா கிளிய கிளிய பேசுறியா?
ஆமா. ம். ஆறுதல் சொன்னார்ல, கருப்பு இருந்தாத்தே நல்லா இருக்கும்.
கருப்பு அது எல்லாமே கருப்பு, எல்லாமே கருப்பா தானே இருக்கு. அவனுக்கு என்ன தேடி பிடிக்கிறதுன்னு தெரியல. என்ன மைசெட்டுக்காரே நாடு உலகத்துக்கு என்னைக்கு வந்தாலும் அதுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பரவாயில்லையே.
ஏன்னா இந்த லைட் இல்லாம நம்ம இந்த இதுக்கு வெளிச்சத்தமே இதுதான் அவர் அழகே அப்படின்றதுனால சரி நமக்கு மைசெட்டு போட்டாவது காப்பாத்திடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு மைசெட்டுக்காரே மாதிரி மாப்பிள்ளை கேட்டேன்.
ஓஹோ. இல்ல இல்ல கிளம்பல.
என்ன மைக் செட்டுக்கார மாதிரி மாப்பிள்ளை கேட்டேன். அவர் யாரோ லவ் பண்ணி லவ் பண்ணிட்டு இருக்காப்லையா. இதெல்லாம் தப்பு தானே? இங்க ஒரு யார மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்?
ஆமா ஆமா ஆமா. ஆறு மாதிரி
மைக் செட்டுக்கார மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கேட்டுட்டு இருக்கும்போது யாரோ லவ் பண்றேன்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு.
ஐயா
என்ன போனா போகுது, சரி அவர் இல்லைன்னா வேற மாப்பிள்ளை. அடுத்து யார மாதிரி கேட்டேன் தெரியுமா?
யார மாதிரி?
எனக்கு பொதுவாக மண்டக்கறினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது
மண்டக்கறி
எலும்பு
உங்களுக்கு சும்மா நடிக்கிறீங்க.
எங்க பாட்டி.
உங்களுக்கு மண்டக்கறி மட்டுமா பிடிக்கும்?
ஓய் ஒன்று என்ன உடனே அந்த மாதிரி
இங்க இருங்க. உங்களுக்கு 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 என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
என்னென்ன பிடிக்கும் தெரியும்?
என்னென்ன பிடிக்கும் எனக்கு தெரியும். நீங்க நடிப்பீங்க. ஆனா மாமாவுக்கு தெரியாம எதுவும் அவனின்றி தரணி எதுவும் அசையாதுன்னு எனக்கு தெரியும்.
எனக்கு மண்டக்கறி தவிர வேற எந்த கறியுமே பிடிக்காது.
இரியம்மா எள்ளு முண்டை நல்லா சாப்பிடுமா?
எலும்பு
எள்ளு முண்டை இல்லைடா.
யோ வாய் நாக்க வலிச்சு
ஏய் எலும்பு எலும்பு கறிமா
கொடுமையாடா கொடுமையாடா.
பாருங்களே, எலும்புன்னு சொல்லுங்க.
நம்ம வாய் கொன்ன வாய்
கொன்னா ஐயா? சரி சரி, நல்லா நாக்க வலிச்சு பல்லு விளக்குனா எல்லாம் சரியா.
வேற என்னத்த வலிக்கணும்?
வாய மூடியா நீ. என்ன அவ வெளியில உட்காந்துருக்கா, இது எப்பதான் அது உள்ள போகும், அவர் எப்பதான் வருவாரு அப்படின்னு வெறி. அதான் நேத்து மாதிரி யாரும் கள்ள பொண்ணு கூட எரிச்சிடாதீங்க, அப்புறம் அழுது இன்னைக்கும் சக்தி. ஆஹ் சொல்லிட்டு தான் வந்தேன்.
இந்தாரு பாரு உள்ள போயிடாமா.
அன்னை ஏமா வந்து கல்லு வர்றதுக்குள்ள என்னை உள்ள அனுப்பி விட்டுருனே.
என்ன சொல்றீங்க?
நேத்து நான் நேத்து போன ஊர்ல இப்படிதான் உட்காந்து அழுதுட்டேன். நேத்து போன ஊர்ல திட்டி விட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
என்ன சொல்றீங்க?
ஏப்பா
சொல்லவே இல்லைல்ல.
ஏன்
இப்ப போறே உள்ள போறே, நம்ம டயத்தை கூட நீ வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏயா?
காமெடிஸ் எல்லாம் அவங்க ட்ரெஸ் மாத்திர வரைக்கும் இது நிக்கிறோம்.
ஆமா
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. நான் அப்பயும் நினைச்சு நாலு வருஷத்துக்கு இன்னும் வரக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அப்புறம் கூப்பிட்டு சத்தம் போட்டு விட்டாங்க, அம்மா அந்த பிள்ளை ட்ரெஸ் மாத்திர வரைக்கும் நான் பேசும், அதுக்கு சும்மாலாம் வந்து நிக்கல, டைம் டைம் பாஸ் பண்ணல, அது வரைக்கும் இது பண்ணி இப்படிதான் திட்டுவீங்களான்னு சொல்லி இது பண்ண நான் உருண்டு அழுதுட்டேன்.
சரி.
என்ன உருண்டு அழுதுட்டேன் நான். அதை நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நானு.
உருண்டை அழுதுட்டியா?
ஏனே நீ யாரு தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கேன்ல, இதுல பாட்டியும் இல்ல.
யாரு?
சரி.
போதும் சாமி, எனக்கு கூழ் வைக்கிறோம் வேணா.